குண்டாஸ், குண்டர் தடுப்பு சட்டம். இந்த சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? 1982ஆம் ஆண்டு மறைந்த முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பீரியடில் கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த குண்டாஸ் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குண்டர்கள். குண்டர்கள் மீன்ஸ் ரவுடிகள், habitual offenders அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குற்றத்தை ஒரு தடவை செஞ்சுட்டு மறு தடவை திருந்தி அவர் வாழ்ந்தாருன்னா அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே அந்த குற்றத்தை செஞ்சு அவர் சிறையில் இருந்து திருப்பி வந்தும் அதே குற்றத்தை மீண்டும் மீண்டும் செய்கிறாரு அப்படின்னா அவர் தான் habitual offenders. அப்போ இந்த habitual offenders வந்து கட்டுப்படுத்துறதுக்காக கொண்டுட்டு வந்த சட்டம் தான் வந்து குண்டர் தடுப்பு சட்டம். இப்போ இதில் எந்தெந்த வகையான குற்றவாளிகள் வந்து வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாலியல் தொழில் செய்கிறவங்க, மணல் திருடுறவங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்க, 2006இல் வந்து இந்த சீடி விற்கிறவங்க, அப்புறம் பெரும்பாலும் இந்த ரவுடிசம், அதாவது வெட்டுக்குத்து அப்படின்றத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரவங்க, இவங்களெல்லாம் குண்டாஸ் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. குண்டாஸில் கைது செய்யப்பட்டால் ஒரு வருஷம் அவங்களுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.